Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இலக்கிய மஞ்சரியில் முதலில் முகப்பு மொழி. இலக்கியம் என்பது பழைய சொற்களை புதிய இடங்களில் இடுவதாகும். இலக்கியம் என்பது பழைய சொற்களை புதிய இடங்களில் இடுவதாகும் என்கிறார் எட்வர்ட் பிளஞ்சார்ட். முகப்பு மொழி கேட்டீர்கள். அடுத்து வருவது இவ்வார கவிதை. யஹ்யா ஐயாஷ் எழுதிய அதிகாலையை உனக்கு அறிமுகம் செய்கிறேன் என்ற தலைப்பிலான கவிதை. மனிதா எழு, உன் துயில் கலைத்திடு. சப்தங்களோ காயங்களோ அறியாத அதிகாலையை உனக்கு அறிமுகம் செய்கிறேன். இரவு கவிஞன் தான் எழுதிய காவியத்தை இங்கே விட்டுவிட்டு போய்விட்டான். அங்கே செடியிலும் கொடியிலும் மின்னும் நட்சத்திர துளிகள், பூமி மாதா தலை துவட்டிய தண்பனி பூக்கள், முகம் பார்த்துச் சிரிக்கும் புதிய மொட்டுக்கள், அடிவான கிழக்கில் அழகிய அறியப்படாத சில வர்ணங்கள், தென்னையைச் சீண்டி தவழ்ந்து வரும் குளிர் பனிக்காற்று. இந்த அழகெல்லாம் இங்கன்றி வேறு எங்குண்டு? தன் இறக்கையை சோம்பல் முறிக்கும் இளங்குருவி போல உனக்குள் உற்சாகம் நிரப்பு. இரவு கண்ட கனவை நிஜமாய் மாற்ற வெளிச்செல். யஹ்யா ஐயாஷ் எழுதிய அதிகாலையை உனக்கு அறிமுகம் செய்கிறேன் என்ற தலைப்பிலான கவிதையை கேட்டீர்கள். வருவது நூலகம். நூருல் ஐன் நஜ்முல் ஹுசைன் தொகுத்து வெளியிட்டிருக்கும் மின்னும் தாரகைகள் என்ற நூல் பற்றிய குறிப்பு. மின்னும் தாரகைகள் என்ற பெயரில் இலங்கை முஸ்லிம் பெண் எழுத்தாளர்கள் பற்றிய தொகுப்பொன்றை வெளியிட்டுள்ளார் நாடறிந்த ஊடகவியலாளரும் இலக்கிய படைப்பாளியுமான நூருல் ஐன் நஜ்முல் ஹுசைன். நிந்தவூர் மைமூனா ஜைனுல் ஆப்தீன், பேராதனை ஷர்புன் நிசா, சாய்ந்தமருது ஜசீமா இஸ்மாயில், பேருவளை ஷம்சுன் நஹார் ஜமீல் மரைக்கார், நயீமா சித்திக், ஃபுர்கான் பி இஃப்திகார் என்று மூத்த பெண் படைப்பாளிகள் முதற்கொண்டு இன்று வரை நூல்களை எழுதியும் தொகுத்தும் வெளியிட்டுள்ள 87 பேரை பற்றிய விவரங்கள் இந்த நூலில் இடம்பெற்றுள்ளன. அத்துடன் நூல்களை வெளியிடாத தற்போது எழுதிக் கொண்டிருக்கும் 34 பேர் பற்றிய விவரங்களையும் இந்நூலில் உள்ளடக்கியுள்ளார் நூருல் ஐன். இலங்கை முஸ்லிம் இலக்கிய படைப்பாளிகள் என்ற வட்டத்துக்குள்ளேயே அடங்கியிருந்த பெண் படைப்பாளிகளை தனியாக பிரித்து பார்க்கும்போது இத்தனை பேர் இலக்கியத்துறையில் ஈடுபட்டுள்ளார்களா என்ற ஆச்சரியம் மேலிடுகிறது. இதற்கு முன்னர் இந்திய இலங்கை முஸ்லிம் பெண் படைப்பாளிகள் பற்றிய ஒரு கட்டுரையை பேராசிரியை நசீமா பானு எழுதியிருக்கிறார்.
அந்த கட்டுரை 2002ஆம் ஆண்டு கொழும்பில் நடைபெற்ற உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டின் ஆய்வரங்க கோவையில் இடம்பெற்றிருக்கிறது. அப்போதைய இலங்கையின் கணிசமான பெண் எழுத்தாளர்கள் பற்றிய விவரங்கள் அதில் இடம்பெற்றுள்ளன. இலங்கையில் தமிழில் எழுதும் முஸ்லிம் பெண் படைப்பாளிகள் பற்றிய ஒரு பெருந்தொகுப்பு இலங்கையில் வெளிவந்தது என்றால் அது நூருல் ஐனின் மின்னும் தாரகைகளாகத்தான் இருக்க வேண்டும். இந்த நூலானது எழுதிய எழுதிக் கொண்டிருக்கும் முஸ்லிம் பெண்கள் பற்றிய ஓர் ஆவணமாக மட்டுமன்றி அவர்களுக்கு தொடர்ந்தும் இலக்கியத்துறையில் ஈடுபட ஓர் உந்து சக்தியையும் வழங்கக்கூடியது என்பதில் சந்தேகமில்லை. நூருல் ஐன் நஜ்முல் ஹுசைன் தொகுத்து வெளியிட்டிருக்கும் மின்னும் தாரகைகள் என்ற நூல் பற்றிய குறிப்பை கேட்டீர்கள். அடுத்து வருவது கட்டுரை பக்கம். மறைந்த எழுத்தாளர் மர்தூர்கனி அவர்கள் இலக்கியமும் வாழ்க்கையும் பற்றி அவரின் மறைவுக்கு சில மாதங்களுக்கு முன்னர் சொன்ன வாக்குமூலத்தின் இறுதி பகுதி. இந்த பிளவுகளுக்கு பிறகு எனது சொந்த வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் யோசிக்க தொடங்கினேன். குழந்தை ஒன்று பிறந்திருந்தது. வீடு வாசல் கிடையாது. கட்சி உடையும் வரை வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் இருந்தது. எடுக்கிற சம்பளத்தை கொண்டு அந்த குடிலுக்குள் ஆக்கி காய்ச்சி தோழர்களுடன் பகிர்ந்து சாப்பிட்டோம். அடுத்த வாரம் புரட்சி வெடிக்கப் போகிறது என்ற நம்பிக்கை, அந்தா புரட்டப் போகிறோம், இந்தா புரட்டப் போகிறோம் என்ற நம்பிக்கை. அது ஒரு சந்தோஷமான காலம். ஊரில் தொழில் நெசவு. மருதமுனை சாரன் என்றால் அதற்கு ஒரு பெயர் இருந்தது. மருதமுனைக்கு வந்தால் தறிச்சத்தம்தான் கேட்கும். நாமும் 2 தறியை போடுவோம் என்று தீர்மானித்து மக்கள் வங்கிக்கு சென்று 5000 ரூபாய் கடன் கேட்டேன். சீஃப் பேலஸ் ஹாஜியார் பிணை நின்றால் அதைவிட 2 மடங்கு தருவதாகச் சொன்னார்கள். நான் அவரிடம் போவதாக இல்லை. முகாமையாளருக்கு தெரிந்த சிட்சபேசன் என்ற ஒரு தோழர் யாழ்ப்பாணத்தில் இருந்தார். அவருடைய அறிமுகத்தில் வங்கி முகாமையாளர் எனக்கு 5000 ரூபாய் கடன் தந்தார். அந்த நேரம் 5000 ரூபாய் என்றால் இப்போதைக்கு அது 5 லட்சம் ரூபாய் மாதிரி. என் உம்மாவின் தாய்மாமன் ஒருவர் இந்த தொழிலில் பிரபல்யமாயிருந்தார். அவரிடம் போய் நான் ஆலோசனை கேட்டேன். நீ தறி போட்டு நிமிர மாட்டாய், இருக்கிற காசுக்கு சாரன்களை வாங்கி வைத்திரு, வியாபாரி கொழும்பிலிருந்து வருவான், அவனிடம் விற்கலாம் என்று அவர் எனக்கு ஆலோசனை சொன்னார். நான் படித்த அரசியலில் உற்பத்தியாளனை விட வியாபாரிதான் உழைக்கிறான் என்பது அப்போதுதான் விளங்கியது. அப்போது வெஸ்லி ஹை ஸ்கூலில் படிப்பித்துக் கொண்டிருந்தேன். பாடசாலை முடிந்ததும் பைசிக்கிளை எடுத்துக்கொண்டு கல்முனைக்கு சென்று சாரங்களை கட்டி எடுத்துக் கொண்டு பிரதான வீதியால் வராமல் கடற்கரை ரோட்டால் மருதமுனைக்கு வருவேன். மெயின் ரோட்டால் வந்தால் நிறைய பேரின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டி இருக்கும்.
எந்த கடற்கரையில் உட்கார்ந்து கடலை குறித்து இலக்கியம் பேசிக் கொண்டிருந்தேனோ அதை ஊடறுத்து எனது பொருட்களை கொண்டு வர வேண்டியதாயிற்று. புரோக்கருக்கு ஒரு சாரினுக்கு 1 ரூபாய் தருவதாகச் சொல்லி கொழும்பிலிருந்து வந்த வியாபாரிகள் வந்தால் அழைத்து வரச் சொன்னேன். அந்த நேரம் புரோக்கர்களுக்கு 50 சதத்துக்கு மேல் யாரும் கொடுப்பதில்லை. ஒரு வியாபாரி ஒருமுறை வீட்டுக்கு வந்துவிட்டால் மீண்டும் அவன் புரோக்கரை நாடமாட்டான் என்பது எனக்கு தெரிந்திருந்தது. இப்படியே உழைப்பதிலேயே கருத்தாக இருந்தேன். வியாபார நெளிவு சுழிவுகளை எல்லாம் அறிந்து கொண்டு மருதமுனையில் ஒரு கடையில் பொருளை வாங்கி அந்த கடைக்கு தெரியாமல் அதே பொருளை அடுத்த கடைக்கு விற்றிருக்கிறேன். கவிதை கதையெல்லாம் நின்று போயிற்று. இந்த காலத்தில் தான் அஷ்ரஃபின் நட்பு எனக்கு கிடைத்தது. இடைக்கிடை மீலாத் விழா கூட்டங்கள் என்று அங்கங்கு சந்தித்துக் கொள்வோம். என்னில் ஒரு நல்லெண்ணம் அவருக்கு இருந்தது. அவருடைய தங்கையை எனது சகோதரன் ஒருவர் விரும்பியிருந்தார். அதை முடித்து வைக்க நான் விரும்பினேன். குடும்பத்தில் பலருக்கு இதில் இஷ்டமிருக்கவில்லை. திருமணத்தை முடித்து வைத்தோம். இவர்களுக்கு செய்ய வேண்டியதை கால நேரம் வரும்போது செய்வோம் என்று அஷ்ரப் சொன்னார். அஷ்ரப் என்றாவது பிரபல்ய நிலைக்கு வருவார் என்று மிக உறுதியாக நம்பினேன். சட்டப்படிப்பை முடித்துக் கொண்டு சட்டத்தரணியாக மட்டக்களப்பு நீதிமன்றத்துக்கு வந்தார். காத்தான்குடி, ஓட்டமாவடி, ஏறாவூர் போன்ற பகுதிகளில் அவருக்கு நல்ல மதிப்பிருந்தது. ஒரு நாள் முஸ்லிம் அரசியல் கட்சி ஒன்றை ஆரம்பிப்பது பற்றி உங்களது அபிப்பிராயம் என்ன என்று என்னிடம் கேட்டார். இனரீதியாக அப்படி இயங்குவது எனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னேன். ஆனால் அவரது சிந்தனை வித்தியாசமாக இருந்தது. முஸ்லிம் சமூகத்தை அரசியல் மயப்படுத்துவது குறித்து அவர் சிந்தித்தார். அவ்வேளையில் எனது வியாபாரம் மிக முன்னேற்றம் கண்டிருந்தது. கைத்தறி பொருட்களை சொந்த வாகனத்தில் யாழ்ப்பாணத்துக்கு எடுத்துச் செல்லும் வழக்கம் இருந்தது. எழுத்தின் மூலம் சம்பாதித்த பெயரும் கம்யூனிஸ்ட் கட்சி நண்பர்களின் அறிமுகமும் எனது வியாபாரத்துக்கு மிக உதவியாக இருந்தது. காத்தான்குடியில் அகமட் லப்பை அவர்கள் தலைமையில் ஒரு பாலர் பாடசாலையில் சிறார்கள் அமரும் கதிரையில் அமர்ந்தபடி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை ஆரம்பித்தோம். உண்மையில் இக்கட்சியை கல்முனைக்கு வெளியேதான் வளர்த்தோம். இக்கால பிரிவில் நிறைய எழுதினேன். ஆனால் அவை பிரசுரத்துக்கு அனுப்பப்படவில்லை. நான் தொடப்பயந்த விடயங்களை எல்லாம் நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள் என்று அவற்றை படித்து பார்த்த சண்முகம் சிவலிங்கம் ஒருமுறை சொன்னார். ஊரில் எனது வீட்டில்தான் அந்த கவிதைகளெல்லாம் இருந்தன. எனது வீட்டையும் வீட்டு நூல் நிலையத்தையும் எரித்த போது அவையெல்லாம் சாம்பராகிவிட்டன. 1989 டிசம்பரில் LTTயினர் என்னை கொண்டு சென்றனர். அது கிழக்கிலங்கையில் அவர்கள் பலரை களை எடுத்த காலம். பட்டப்பகலிலேயே என்னை கூட்டிச் சென்று 4-5 தினங்கள் வைத்திருந்தனர். எனக்கு எந்த அநியாயத்தையும் அவர்கள் செய்யவில்லை. ஆனால் அஸ்ரபுடைய தலையை நாய் நக்கும் என்றார்கள். உங்களுக்கு லிபியாவிலிருந்து பணம் வருகிறதா என்று கேட்டார்கள். கல்முனை, நற்பிட்டிமுனை பகுதிகளிலிருந்து அவர்கள் பிடித்து வந்திருந்த முஸ்லிம்களை அடித்து துன்புறுத்தினார்கள். இக்கால பகுதியில் தான் யாழ்ப்பாணத்திலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டார்கள்.
அதற்குள்ளேயே இருந்த என்னை அறிந்த பிள்ளைகள் மூலமாக நான் தப்பி வீட்டுக்கு வந்தேன். தொடர்ந்து அவர்கள் என்னை தங்களுடன் வந்து விடுமாறு அழைத்தனர். அதனால் நான் 1990 பிப்ரவரி 4ஆம் திகதி இரவோடு இரவாக கொழும்புக்கு வந்துவிட்டேன். மறைந்த எழுத்தாளர் மருதூர்கனி அவர்கள் இலக்கியமும் வாழ்க்கையும் பற்றி அவரின் மறைவுக்கு சில மாதங்களுக்கு முன்னர் சொன்ன வாக்குமூலத்தின் இறுதி பகுதியை கேட்டீர்கள். தொடர்வது பாடல் பக்கம்.
الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي ومحمد عربي، ومحمد عربي.
الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي ومحمد عربي، ومحمد عربي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي ومحمد عربي، ومحمد عربي.
نعم ذاك المصطفى ذو المروءة والوفاء،
ذو المروءة والوفاء،
فضل أحمد ما خفى شرقها والمغرب،
شرقها والمغرب.
كم به من مولع غارق في الأدمع، غارق في الأدمع، غارق في الأدمع.
الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي ومحمد عربي، ومحمد عربي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي ومحمد عربي، ومحمد عربي.
يا رسول الله يا خير كل الأنبياء،
خير كل الأنبياء،
نجنا من هاوية يا زكي المنصب،
يا زكي المنصب،
وعلى علم الهدى أحمد مفني العدا، أحمد مفني العدا، أحمد مفني العدا.
الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي ومحمد عربي، ومحمد عربي.
இலக்கிய மஞ்சரியில் இனி என்னை கவர்ந்த புத்தகம். HAL Craig அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசுமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடர். எனது சூழல் முற்றிலும் மாறிவிட்டது. அடிமை கூண்டுகளோ அச்சுறுத்தும் முகங்களோ இல்லாத ஒரு வீட்டில் நான் இப்போது வாழ்ந்து வந்தேன். தன் வீட்டிலுள்ள எவர்க்கும் ஒரு எஜமானாக அன்றி சேவகனாகவே விளங்கினார் அபுபக்கர். காலையில் அவரது முதல் கடமை ஆடுகளில் பால் கறத்தலாகும். அல்ல அல்ல, நான் தவறிழைக்கிறேன். அவரது முதல் கடமை தொழுகையாகும். அதன் பின்னர் 3 ஆடுகளிலும் பால் கறப்பார். ஈடில்லா அன்பின் இலக்கியமாக அமைந்த நபித்தோழர்கள் அனைவருக்குள்ளும் அபூபக்கரே சாதுவாய் அன்பின் தனிப்பெரும் வடிவாய் பூரணமான பொலிவினர். என்றாலும் வீரம் விளைத்திட வேண்டிய நாட்கள் பின்னர் வந்த போதெல்லாம் வலிமை மிக்கவராகவும் முந்தி நிற்கும் முதல்வராகவும் நின்றவர் அவர். வீட்டில் எந்த ஒரு வேலையையும் தானே நின்று செய்வார் அவர். சரித்திரம் கூட அவரை சற்றேனும் மாற்ற முடியவில்லை. நபிகளாரின் பின்னர் உலகின் அரைப்பங்கினை ஆளும் ஹலீஃபாவாக அவர் இருந்த வேளை அவரது படைகள் பேரரசுகளை எதிர்த்து வெற்றிகள் பல கண்டு கொண்டிருந்தன. அவரோ தன் வாசல் கதவடியில் அமர்ந்து பாதணிகள் திருத்திக் கொண்டிருந்தார்.
கிறிஸ்துவுக்கு பின் 634 வசந்த காலத்தில் பபிலோன் யுத்த களத்தில் நாங்கள் ஈட்டிய வெற்றிகள் பற்றிய செய்தியை நான் கொண்டு வந்த போது அப்படித்தான் அவரை கண்டேன். இருந்தாலும் எனது இஸ்லாத்தின் அன்றைய காலை வேளையில் எம்மவர் கொஞ்சம் பேராக கூட இருக்கவில்லை. தனது 1000 ஆண்டின் அரியணை மீது பாரசீகத்தின் பெரிய அரசு வேருடன் இன்னமும் வீற்றிருந்தது. எமது விஷயத்தை விட்டு பாய்வதும் பாரசீகத்தை இப்போதே வெற்றி கொள்வதும் வேண்டாம். ஆடுகளை விடுத்து உள்ளே நுழைந்தார் அபுபக்கர். என்னை வாங்கியமைக்காக அவருக்கு நன்றி செலுத்தி நின்றேன். ஆனால் அவரோ அவருக்கு மட்டுமன்றி எனக்காக அவர் செலவு செய்த பணத்துக்கும் நான் ஏதோ பேருபகாரம் செய்துவிட்டது போல எனக்கு நன்றி கூறலானார். அடிமைகளை விடுதலை செய்தல் இறைவனை மகிழ்விக்கும் என இறை தூதர் எமக்கு கற்பித்துள்ளார் என்றார் அவர். அதனை அவர் சற்றே சங்கடத்துடனும் குளறுதலுடனும் கூடத்தான் கூறினார். அவரால் விடுதலை அளிக்கப்பட்டவன் நான். தனது ஆன்மாவின் சுயநலன் தன்னை என்னிடமிருந்து மறைப்பதற்கு முயலாத நேர்மைத்தனம் வாய்ந்தவர் அவர். தயாளம் ஏற்படுத்தும் சங்கடமும் அதுவே. பிலால், நீர் செய்வதற்கு புதிய அலுவல் ஒன்று உண்டு. இதுவரையும் உழைக்காத வகையில் நீரினி உழைப்பீரா? நான் என்ன பதில் கூறலாம்? அப்படியே எஜமான் என்றேன். என் பதில் அவரை துயருறுத்தியது. என் சொந்த இருளுலகில் மீண்டும் நான் பாதம் பதித்து அவர் பார்வையிலிருந்தும் மறைந்து விட்டேன். எனது முன்னைய அடிமைத்தனத்துள் மீண்டும் மூழ்கிவிட்ட நான் அளித்த அடிமையின் விடை அப்படியே எஜமான். நான் தலையை தாழ்த்தி நின்றது நிலைமையை இன்னும் மோசமடையச் செய்தது. பால்வாளியை கீழே வைத்து எனது இரு செவிகளையும் பற்றிய அபுபக்கர் தனது நெற்றியை எனது நெற்றியில் முட்டியவராக கூறினார். நான் சொல்வதை கேளும் பிலால், நீர் ஒரு சுதந்திர மனிதர். உமக்கு எஜமானர்கள் இல்லை. ஆனால் சுதந்திரவானாக இருக்க நீர் கற்க வேண்டும். நெற்றிகளின் மோதுதலது தாளத்துக்கேற்ப ஆம் ஆம் என்றேன் நான். சட்டெனச் சிரித்த அவர் என் செவிகளை விடுத்தார். நான் உமக்கு என்னதான் கற்பிப்பேன்? உம்மை யாரும் அழைக்கும் போது கலவரம் அடையாதிருக்க, பிறர் முகங்களை தயக்கமின்றி ஏறிட்டு நோக்கிட, உமது நிழல் நிச்சயமாக உமதே என்ற உணர்வு கொள்ள. ஆம், இவையெல்லாம் முக்கியமானவை. திடுமென நிறுத்தினார். கற்பமுற்ற பூனையொன்று பாலைச் சுற்றி வட்டமிட்டது. அதன் பங்கு அதற்கு கொடுக்கப்படும் வரை நான் தாமதிக்க வேண்டியிருந்தது. அங்கிருந்து சட்டென நான் வெளியேற்றப்பட்டது போலாயிற்று. பூனையை நான் உதைத்திருப்பேன். ஆனால் நான் கற்க வேண்டியிருந்தது இன்னும் ஏராளம்.
10,000 பேர் கொண்ட படையினராக நாங்கள் மக்கா நோக்கிச் சென்று கொண்டிருந்த வேளை நாயொன்று தன் குட்டிகளுக்கு பால் கொடுத்துக் கொண்டிருந்தது தடைப்படக்கூடாது என்பதற்காக முழு படையினரையும் பாதையினின்றும் 100 யாரளவு விலகிச் செல்லும்படி நபிகளார் உத்தரவிட்டது என் நினைவில் எழுகின்றது. இறை தூதர்களின் இறுதியானவரான முஹம்மது அவர்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு இரக்கம் காட்டுதலையும் மானிடர்க்கு கற்றுக் கொடுத்தார். பூனை ஒன்றுக்கு புரியும் ஒரு கொடுமைக்காக நரகம் கிட்டும் என்று கூறினார் அவர். மிருதுவான உள்ளம் கொண்ட எந்த ஓர் உயிர்க்கும் அருந்திடச் சிறிது நீர் அளித்தலால் அரிய பரிசுகள் கிட்டும் எனவும் கற்பித்தனர் நபிகளார். என்றாலும் அவ்வாறான சீர்மை பேணுதலுக்கெல்லாம் அன்றைய தினம் நான் புதியவனாக இருந்தேன். பூனை உணவூட்டப்படுகிறது, நான் புறக்கணிக்கப்பட்டுள்ளேன். சுதந்திரவானாகிவிட்ட ஓர் அடிமை பூனைக்கு அடுத்தபடியான இடத்தில் நிற்க வேண்டும் என்பது என்ன நியாயம்? HAL Craig அவர்கள் எழுதி கவிஞர் அல் அசுமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடரை கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.